தூத்துக்குடி மாநகர திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை எம்பி கனிமொழி கருணாநிதி வழங்கினார். தூத்துக்குடி மாநகர திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிதம்பர நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் இன்று மாலை நடைபெற்றது. விழாவிற்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமை வகித்தார். தூத்துக்குடி மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி, பிரையண்ட் நகர் பகுதி செயலாளர் பி பி ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திமுக துணை பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டு நூற்றி இரண்டு பேருக்கு தையல் மிஷின், எட்டு பேருக்கு கிரைண்டர், பதினெட்டு இஸ்திரி பெட்டி, பெண்களுக்கு தொழில் உதவி, எட்டு பேருக்கு பனிரெண்டு பேருக்கு மிதிவண்டி, கிரிக்கெட் உபகரணம், மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை உள்ளிட்ட நலத்திட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக, தாழ்ந்து கிடக்கக்கூடிய தமிழகத்தை வளர்ச்சி பாதையிலே அழைத்து செல்லக்கூடிய வகையிலே பாடுபட்ட உழைத்த தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். தொடர்ந்து தமிழ்நாட்டு தான் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட உடனேயே தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, மாநில உரிமைகளுக்காக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் போராட்டம் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக, மாநில உரிமைகளுக்காக நடக்கக்கூடிய இந்த போராட்டம் இன்று நேற்று தொடங்கியது இல்லை. அது பேரறிஞர் அண்ணா அவர்களின் காலம் தொட்டு தொடங்கி தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மத்திய ஒன்றிய அரசிற்கும் மாநில அரசிற்கும் இருக்கக்கூடிய அந்த நிலையை, மாநில அரசு பெற வேண்டிய உரிமைகளை பற்றி ஆராய்வதற்காகவே தனியாக ஒரு கமிஷன் அமைத்து ராஜ்மன்னார் கமிஷன் என்ற அந்த கமிட்டியை அமைத்து அதை அந்த அறிக்கையின் வழியே நம்முடைய உரிமைகளை பெற வேண்டும் என்று நிலைநாட்டிய தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்று அந்த வழியிலேதான் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒன்றிய அரசு மத்தியிலே இன்று ஆட்சியிலே இருக்கக்கூடிய பாஜக அரசு ஒவ்வொரு வழியிலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது.
ஒன்றை நினைவிலே இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டின்னு சொல்லி நமக்கு வரவேண்டிய வருமானத்தை, ஒரு மாநில அரசுக்கு வரவேண்டிய வருமானத்தை மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இன்று எடுத்துக்கொள்கிறது. இங்க நம்முடைய வருமானத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய அவர்கள் நமக்கு தர வேண்டிய நியாயமாக நம்ம ஊர்ல நம்ம கொடுக்கிறோம், வரி கொடுக்கிறோம். அந்த வரியிலிருந்து நமக்கு வர வேண்டிய தொகையை சரியாக நியாயமாக நமக்கு திருப்பி வழங்க வேண்டும். ஆனால் அது வந்து சேருவது கிடையாது. நம்ம மாணவர்கள் படிப்பதற்காக இருக்கக்கூடிய அந்த எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேல நீங்க ஹிந்தி படிக்கிறேன்னு கையெழுத்து போட்டாதான் நாங்க அதை தருவோம் அப்படின்னு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த ரெண்டாயிரம் கோடியை தர மறுக்கிறது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், நீ பத்தாயிரம் கோடி கொடுக்கிறேன்னு சொன்னாலும் ரெண்டாயிரம் கோடியை பிடித்து வைத்துக் கொண்டாலும் எனக்கு கவலை இல்லை, எங்களுடைய மாணவர்களுடைய எதிர்காலம் பற்றி தான் எனக்கு அக்கறை, அதனால் நாங்க ஹிந்தி படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்று எடுத்து சொன்ன முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். இப்படி நம்ம மாணவர்களுக்கு வர வேண்டிய நியாயமாக அவர்களுக்கு வர வேண்டிய அந்த தொகை அவர்களுடைய கல்விக்கான அதை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டங்களை எல்லாம் போராடி போராடி போராடிதான் பெற வேண்டிய ஒரு நிலை. இதை தாண்டி தமிழ்நாட்டின் உரிமைகளை அமைச்சர் பேசும்பொழுது சொன்னாங்க இல்லையா, நம்முடைய மொழியுடைய தொன்மையை, நம்மளுடைய நாகரீகத்தின் தொன்மையை நாம் எடுத்து சொல்லும் பொழுது, ஆதாரங்களோடு எடுத்து சொல்லும் போது அதை கூட ஒன்றிய அரசாங்கத்தால், பிஜேபி அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதையும் எதிர்க்கக்கூடிய, நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்களையும் இல்லை இல்ல தமிழ் அவ்வளவு பழமையான மொழி இல்லை, தமிழ் நாகரிகம் அவ்வளவு பழமையானது இல்லை என்று அதை கூட ஏத்துக்கக்கூடிய மனசு இல்லாத ஒரு ஆட்சிதான் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய உரிமைகள், நம்மளுடைய வரலாறு, நம்முடைய மேன்மை, நம்முடைய பெருமைகள் என்று எதற்குமே இடமளிக்காத ஒரு ஆட்சிதான் அங்கே ஒன்றியத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சின்ன சின்ன ஊர்லயும் அரசு கல்லூரிகளை உருவாக்கி இன்னைக்கு இந்த முப்பது வருஷம் பொறுத்து ஒன்றிய அரசாங்கம் சொல்கிறதே நாங்க ஒரு சதவிகிதத்தை தாண்டுவோம் என்று, அதை தாண்டி காட்டி இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு.
பெருமையாக சொல்றோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒர்க் ஃபோர்ஸ், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள்ல நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் என்று. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் தன்னம்பிக்கை மிக்கவர்களாக, சொந்த காலில் நிக்கணும் என்று நினைக்கக்கூடியவர்களாக, தன்னுடைய உழைப்பிலே தான் வாழ வேண்டும் என்ற தன்னம்பிக்கையோடு நிற்கக்கூடியவர்களாக. அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் இத்தனை வண்டிகளை உங்களுக்கு இத்தனை தையல் மெஷின்களை வாங்கி தராங்க. காரணம், நீங்க எல்லாரும் சொந்த கால்ல நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி, நீங்க தையல் மெஷின் வச்சு, நான் தச்சு சம்பாதிச்சு, நான் சொந்தமாக உழைத்து என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், என்னுடைய செலவுகளுக்காக நான் உழைப்பேன் என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு உதவிகரமாக நிற்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் அவர்களை பிறந்த நாளிலே உங்களுக்கு இந்த தையல் இயந்திரங்களை அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நூத்தி ரெண்டு பேருக்கு இந்த நிகழ்ச்சியிலே தையல் இயந்திரங்களை வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி இங்கே நடை.
இஸ்திரிப்பெட்டி கணேசன் செந்தில். கணேசன் செந்தில். இஸ்திரிப்பெட்டி கணேசன் செந்தில். Cycle Ameer Hamza Jayaraman. Ameer Hamza Jayaraman. Grinder Rajalakshmi. Grinder Rajalakshmi.
மொத்தம் இங்கே கொடுக்கும் பொருள் வந்து தையல் மிஷின் நூற்றி ரெண்டு, ஏழு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் ரூபாய். மிதி வண்டி பன்னெண்டு, தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய். இஸ்திரி பெட்டி பதினெட்டு, ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய். கிரைண்டர் பெரியது ஆறு நபர், கிரைண்டர் சின்னது ரெண்டு நபர், தொழில் உதவி எட்டு நபர்.
அடுத்ததாக ட்ரீம் லெவன் டீம் டூவிபுரம். அடுத்ததாக.